ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காரைக்குடி ஸ்பெஷல், அதாவது பாரம்பரியமிக்க காரைக்குடியில் செய்யக்கூடிய ஒரு வெண்டைக்காய் புளி மண்டி தான் பார்க்க போகிறோம். அங்குள்ள கல்யாண வீடுகளில் இது ரொம்ப ஃபேமஸ் பாருங்கள். இப்போ திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் வெண்டைக்காய் பச்சடி எவ்வளோ முக்கியமோ அதே போல் இந்த வெண்டைக்காய் புளி மண்டி பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் எல்லா இடங்களையும் ரொம்ப ஃபேமஸ் பாருங்கள். அதைத்தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நான் ஒன்று சொல்லிக்கிட விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படமில்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தி ப்ராசஸாக இருக்கும். இந்த வெண்டைக்காய் புளி மண்டி செய்யும் பொழுது முதல் நாளே என்ன பண்ணுங்கள், இந்த மொச்சையை என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா வாணலியில் வறுத்துட்டு அதை வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. அப்போ தான் மறுநாள் நம்ம குக்கரில் வச்சு நல்லா வேக வைக்கும் போது நல்லா பஞ்சு மாதிரி இந்த மொச்சை வந்து வெந்து வந்திருக்கும். முத நாளே ஊறும் போது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் சரியாக வேகாது. நீங்கள் குக்கரில் நிறைய விசில் வச்சு வேக வைக்க வேண்டியதாயிரும். இதுவே பார்த்தீங்கன்னா நான் நிறைய விசில் வச்சு தான் வேக வச்சு எடுத்தேன். இப்போ பாருங்கள், காலையில் நான் இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு நல்லா நல்ல ஊறி இருக்குது பாருங்கள். இதை சின்ன குக்கரில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ வேக வச்சு எடுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ வேக வச்சு எடுத்துக்கோங்க. என்னென்னா நம்ம இதை அந்த நம்ம வெண்டைக்காய் மசாலாவோட சேர்க்கும் பொழுது நம்ம வேகாமல் இருந்தால் கூட கொஞ்சம் அந்த புளித்தண்ணியில் அது விரைச்ச மாதிரி ஆயிரும். அது வந்து சரியாக வேகாது, வயசானவங்களுக்கு வந்து அது சரிப்பட்டு வராது. அதனால தான் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு லெமன் சைஸுக்கு நல்ல புளியை எடுத்துக்கோங்க. இதை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நான் அரிசி களைஞ்ச தண்ணியில் தான் இந்த புளியை நான் இப்போ ஊற வைக்க போகிறேன். நம்ம மதிய சாப்பாட்டுக்கு வச்சுருக்க அரிசியை என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு ரொம்ப தண்ணி ஊற்றி களையாமல் நல்ல தண்ணியை என்ன பண்ணுங்கள், ரெண்டு தடவையாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டியாக களைஞ்சி அந்த தண்ணியை என்ன பண்ணுங்கள், இருத்து நம்ம அந்த தண்ணியில் தான் இந்த புளியை நான் இப்போ ஊற வச்சுருக்கேன். எதனால் நம்ம இப்போ அந்த அரிசி களைஞ்ச தண்ணியில் நம்ம ஊற வைக்கிறோன்னா அது ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியானது கூட. அதே சமயத்தில் இந்த வெண்டைக்காய் புளி மண்டிக்கு பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு கொழு கொழுப்பை கொடுக்கும் பாருங்கள். இதோட ஸ்பெஷல் அதுதான் பாருங்கள். இப்போது நம்ம அந்த அரிசி களைஞ்ச தண்ணியில் இப்போ நான் ஊற வச்சுட்டேன். இந்த வெண்டைக்காயோட அளவு பார்த்திங்கன்னா 1/2 கிலோ இருக்கும் மொத்த குவான்டிட்டி அளவு. பிகினர்ஸ் என்றைக்குமே என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாகவே செஞ்சு பாருங்கள். என்னென்னா ஃபஸ்ட் டைம் நீங்கள் சரியாக வரலன்னா கூட திருப்பி நீங்கள் அதை செஞ்சு பார்க்கறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். அதிகமாக செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கே இதாயிரும். அதனால தான் சொல்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் ஒரு 35லேருந்து 40 பொடி வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இது வந்து இந்த வெண்டைக்காய் புளி மண்டிக்கு நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும் பாருங்கள். இந்த வெண்டைக்காவை ஒரே சைஸில் இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. என்றைக்குமே முதல்ல நீங்கள் செய்யும் போது சரியாக வரல அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். எந்த ஒரு டிஷ்ஷுமே மறுபடியும் செய்ய செய்ய செய்யும் பொழுது தான் அந்த டிஷ்ஷு உங்களுக்கு கரெக்டாக வரும் பாருங்கள். இப்போ நம்ம அந்த வெண்டைக்காவை ஒரே அளவில் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். பொடி வெங்காயத்தை இதே போல் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 நல்ல கனிஞ்ச பெரிய தக்காளி நல்லா இதே போல் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. 3 பச்சை மிளகா, ஒரு 6 பல் பூண்டு, ஒரு 3 வரமிளகா, அதாவது மிளகா வத்தல் கிள்ளி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு இது. இப்போது நல்லா இந்த இது அந்த மொச்சை வந்து நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இதே போல் நல்லா வெந்து வந்தால் தான் உங்களுக்கு நல்லது. சரியாக இப்போ நீங்கள் முதல்ல பார்க்கும் பொழுது வெந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம அந்த புளி தண்ணி அந்த சாரோட சேர்க்கும் பொழுது மொட்டு மொட்டை ஆயிரும் அந்த மொச்சையானது. அப்புறம் சவைச்சு சாப்பிட்ற மாதிரி ஆயிரும். நம்ம கொஞ்சம் வயசு உள்ளவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, வயசானவங்களுக்கு வயிறு வலி உண்டாயிரும். அதனால் எவ்வளோத்துக்கு எவ்வளவு நல்லா வேக வச்சு எடுக்கிறோமோ ஃபஸ்ட்டே வேக வச்சு எடுத்துருங்க. அதுதான் இது. நல்லா விசில் நல்லா விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் அந்த கொஞ்சம் ஃபஸ்ட்டு இந்த வெண்டைக்காவை நல்லா வதக்கிடணும். எண்ணெயில் என்றைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த வழுவழுப்பு தன்மை இல்லாமல் இருக்கணும். அதனால் நான் நல்லெண்ணெயில் வந்து இது ஃபுல்லாகவே நம்ம நல்லெண்ணெயில் தான் செய்யணும். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லெண்ணெய் சேர்த்தா அது வந்து கசந்துரும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கிட்டேன்னா ரீஃபைண்ட் ஆயிலை சேர்த்துட்டு இந்த வெண்டைக்காவை நல்லா வதக்கிட்டேன். நல்லா வழுவழுப்பு போகிற அளவுக்கு நல்லா அந்த எண்ணெய் வந்து சூடாக காஞ்சிருக்கணும் பாருங்கள். நல்லா எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த வெண்டைக்காவை நம்ம அதில் சேர்த்து வதக்குறோம். அப்போ தான் உங்களுக்கு அந்த Puli Mandi வந்து ஒரு மாதிரி அந்த நூல் விட்டது இல்லாமல், அந்த நூல் விட்டது மாதிரி இல்லாமல் நல்லா பெர்ஃபெக்டாக வரும் பாருங்கள். வதக்கிட்டு அந்த எண்ணெயோடையே அந்த பவுலில் எடுத்து மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த வெண்டைக்காய் புளி மண்டி பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயில் தான் செய்வாங்க. நல்ல ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. கருப்பு உளுந்து இருந்தாலும் சரி அல்லது வெள்ளை உருட்டு பருப்பு இருந்தாலும் சரி தாளிக்க சேர்த்துக்கோங்க. நல்ல இந்த பொடி வெங்காயத்தை கட் பண்ண பொடி வெங்காயத்தை நல்லா நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் வெந்தயம் கொஞ்சம் இப்போ சேர்க்க மறந்துட்டேன், இப்போ உங்களுக்கு நான் சேர்த்துருவேன். அந்த நல்ல வெந்தயம் வந்து என்ன ஆகும்னா ஒரு நல்ல இதுக்கு ஒரு மணம் கொடுக்கும் பாருங்கள் இந்த மண்டிக்கு. இப்போ அந்த வெந்தயம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் இருக்கும். ரொம்ப அதிகமாகவும் சேர்க்க வேண்டாம். அதிகமாக சேர்த்தாலும் அது வந்து கசந்துரும். ஸோ என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்ல பொன்னிறமாக வதங்கட்டும். ஒரு கிரேவியோடைய நிறத்தை கொடுக்கறது எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம் வதங்குறதை பொறுத்து தான் இருக்குது பாருங்கள். நம்ம வந்து அரைகுறையாக நம்ம அதை வதக்கிட்டு நம்ம செய்யும் பொழுது அது அந்த கலரே வேறு மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா நிறம் மாறிட்டு நல்லா இந்த பொடி வெங்காயம் நல்ல மணமாகவும் இருக்கும் பாருங்கள், ஹெல்த்தியானதும் கூட. இப்போ நம்ம இதில் நறுக்கி வச்சுருக்க அந்த பச்சை மிளகா, அந்த பூண்டு, அந்த மிளகா வத்தல் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா நீங்கள் வந்து கூட ஒரு மிளகா வத்தல் கூட ஒரு மிளகா போட்டுக்கலாம். ஆனால் இதுவே போதுமானது. வெஜிடேரியன்ஸாக இருந்தீங்கன்னா இந்த காரம் தாராளமாக போதுமானது. அதே சமயத்தில் நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் கூட கொஞ்சம் காரம் வந்து தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி என்ன பண்ணுங்கள், நறுக்கி வச்சுருக்க அந்த கனிஞ்ச 2 பெரிய தக்காளி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த தோல் வந்து நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்து இதில் கொஞ்சம் வதக்கும் பொழுது உங்களுக்கு அந்த ஈஸியாக அந்த தக்காளியானது வெந்து வரும் பாருங்கள். நான் வந்து 1.5 ஸ்பூன் தான் உப்பு சேர்த்துருக்கேன். என்றைக்குமே உப்பு வந்து கொஞ்சம் முதல்ல கம்மியாகவே சேருங்க. தேவைப்பட்டால் கூட நம்ம டேஸ்ட் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அதனால் உப்பு சேர்க்கும் போது மட்டும் கொஞ்சம் பொறுமையாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா உப்பு சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் காயப்பொடி சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் சக்தி சாம்பார் பொடி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக சேர்க்குறவங்களாக இருந்தால் நீங்கள் ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. இது உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் பாருங்கள். ஆனால் அதுக்கு மேலே காரம் வேண்டாம், அப்புறம் சாப்பிட முடியாது உங்களுக்கு. இப்போ நல்லா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி அந்த வெங்காயம் எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துட்டு பாருங்கள். இப்போ நம்ம அரிசி தண்ணியில் ஊற வச்சுருந்த அந்த புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. எதனால் நம்ம இந்த அரிசி தண்ணியில் ஊற வைக்கிறோம்னா நல்ல ஒரு கொழு கொழுப்பு கொடுக்கும் பாருங்கள். இந்த மண்டிக்கு வந்து நல்ல ஒரு கொழு கொழுப்பு கொடுக்கும். இப்போ அந்த தண்ணியும் சேர்த்துட்டு இந்த புளியில் இருக்கிற அந்த ராஸ்மெல் போகட்டும், நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது வந்து இந்த வெண்டைக்காய் மண்டிக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு அந்த உப்பு புளிப்பு காரத்தை நல்லா எடுத்து கொடுக்கும் பாருங்கள். இந்த ராஸ்மெல் போகவும் ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்ப வேண்டாம், ஒரு 3 நிமிஷம் போதும். நம்ம அந்த வதக்கி வச்சுருக்க அந்த வெண்டைக்காவையும் அந்த வேக வச்சுருந்த அந்த மொச்சையையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ கொண்டக்கடலை கூட நீங்கள் வேக வச்சு கூட இதில் சேர்த்துக்கலாம், ஆப்ஷன் தான். கொண்டக்கடலையும் இதே போல் தான் மொதல் நாளே தண்ணியில் ஊற வச்சு மறுநாள் விசில் வச்சு எடுத்துருங்க. எதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த கடலைகள் இந்த மாதிரி பொறுத்த வரைக்கும் நல்லா வேக வச்சு சேருங்க. அந்த மொச்சையை வேக வச்ச தண்ணியை நான் தூர ஊற்றாமல் பத்திரமா வச்சுருந்தேன். என்னென்னா தேவைப்படும் பொழுது சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி. இப்போ பாருங்கள், அந்த மொச்சை தண்ணியையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிச்சு நல்லா வத்தி வரும் பாருங்கள். கொஞ்சம் கிரேவி பதம் இருக்கிற மாதிரி இருக்கும் போதே ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு பரிமாறும் போது அது செட் ஆயிரும். நல்ல தண்ணியெல்லாம் நல்லா நீர்த்து நல்லா உங்களுக்கு கட்டியாக வந்துடும். நல்லா அந்த வெண்டைக்காயில் அந்த புளி தண்ணி எல்லாம் மசாலா எல்லாம் இறங்குற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு சூப்பரான காரைக்குடி ஸ்பெஷல் வெண்டைக்காய் புளி மண்டி ரெடி ஆயிடுச்சு. பிகினர்ஸ் என்றைக்குமே என்ன பண்ணுங்க, ஒரு 200 கிராம் வெண்டைக்காயில் சேர்த்து பாருங்கள். நான் இப்போ 1/2 கிலோ வெண்டைக்காய் சொன்னாலுமே அதில் ஒரு எப்படியும் ஒரு 2-3 வேஸ்ட்டாக தான் போகும். அது போக மீதி உள்ளது தான் இது. நீங்கள் உங்கள் 2 பேர் இருக்கீங்க வீட்டில் அப்படின்னா ஒரு 200 கிராம் வெண்டைக்காய் தாராளமாக போதும். இந்த புளியில் நீங்கள் எவ்வளோ தண்ணி சேர்த்துருக்கேன்னு கேட்பீங்க. இந்த புளியில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 1/4 லிட்டர் தண்ணி சேர்த்துருப்பேன். அதே போல் மொச்சை வச்ச தண்ணி ஒரு 100-150 கிராம் இருக்கும். இந்த தண்ணி இதுதான். அதில் ஒரு 1/4 லிட்டர் தண்ணி, இதில் ஒரு 150, மொத்தம் 400 தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதக்கியிருக்கேன், அதனால் உங்களுக்கு அந்த கிரேவி பதம் கிடச்சிருக்கு. சப்போஸ் நீங்கள் எண்ணெய் கம்மியாக போகுதுன்னா கொஞ்சம் என்ன பண்ணுங்கள், இது தண்ணியாக இருக்குது எனக்கு வெண்டைக்காய் மண்டி இருகலை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் பச்சரிசி மாவை என்ன பண்ணுங்கள், நல்லா கரைச்சி இதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கொழு கொழுப்பு கொடுக்கும். சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இந்த பதம் வரையில் கரெக்டாக ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்சம் இந்த கிரேவி பதம் இந்த டைப் இந்த சமயத்தில் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. என்னென்னா நம்ம பரிமாறும் பொழுது உங்களுக்கு அது செட் ஆயிரும், இல்லாட்டா அது துவர மாதிரி ஆயிரும். அதனால் இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு சூப்பரான காரைக்குடி ஸ்பெஷல் வெண்டைக்காய் புளி மண்டி ரெடி ஆகிட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, thank you.